இங்கே இருந்து, இங்கே இருந்து. ఇక్కడ నుంచి, ఇక్కడ నుంచి. ఇక్కడ அப்படின்னா இங்கே, నుంచి அப்படின்னா இருந்து. ஸோ ఇక్కడ నుంచి அப்படின்னா இங்கே இருந்து. அது தூரம், அது தூரம். அதி தூரம், அதி தூரம். அது அப்படின்னா அதி, தூரம் அப்படின்னா தூரம் தான். ஸோ அது தூரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதி தூரம், அதி தூரம். அவ்வளோ தூரம், அவ்வளோ தூரம். அந்தா தூரம், அந்தா தூரம். அந்தா அப்படின்னா அவ்வளோ, தூரம் அப்படின்னா தெலுங்குலையும் தூரம் தான். ஸோ அந்தா தூரம் அப்படின்னா அவ்வளோ தூரம், அந்தா தூரம். விரும்புகிறீங்க, விரும்புகிறீங்க. இஷ்டப்படுத்துன்னாரு, இஷ்டப்படுத்துன்னாரு. விரும்புகிறீங்க அப்படின்னா இஷ்டப்படுத்துன்னாரு. ரொம்ப நாள், ரொம்ப நாள். చాలా కాలం, చాలా కాలం. చాలా அப்படின்னா ரொம்ப, காலம் அப்படின்னா நாள். ஸோ చాలా காலம் அப்படின்னா ரொம்ப நாள், చాలా காலம். நாள் முழுக்க, நாள் முழுக்க. రోజంతా, రోజంతా. நாள் முழுக்க அப்படின்னா రోజంతా. அப்புறமா, அப்புறமா. தருவாத்தானா, தருவாத்தானா. அவங்க, அவங்க. வாரு, வாரு. வருவாங்க, வருவாங்க. வஸ்தாரு, வஸ்தாரு. வருவாங்க அப்படின்னா வஸ்தாரு. அப்புறம் அப்படின்னா தருவாத்தா, அப்புறமா அப்படின்னா தருவாத்தானா. அப்புறம் அப்படின்னா தருவாத்தா, அப்புறமா அப்படின்னா தருவாத்தானா. எந்திரிச்சிங்க, எந்திரிச்சிங்க. நித்ரலேச்சாரு, நித்ரலேச்சாரு. எந்திரிச்சிங்க அப்படின்னா தூக்கத்துலேருந்து எப்போ எந்திரிச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த எந்திரிச்சிங்க அப்படின்னு கேட்குறதுக்கு நித்ரலேச்சாரு, நித்ரலேச்சாரு. எந்திரிப்பேன், எந்திரிப்பேன், எந்திரிப்பேன் அப்படின்னா நித்ரலேஸ்தானு, நித்ரலேஸ்தானு. இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எந்திரிப்பேன் அப்படின்னா நித்ரலேஸ்தானு, நித்ரலேஸ்தானு.
வீட்டில், வீட்டில். ఇంట్లో, ఇంట్లో. வீடு அப்படின்னா ఇల్లు, வீட்டில் அப்படின்னா ఇంట్లో, ఇంట్లో. ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன். ఒప్పుకుంటున్నాను, ఒప్పుకుంటున్నాను. ஒத்துக்கிறேன் அப்படின்னா ఒప్పుకుంటున్నాను. எண், எண் அப்படின்னா நம்பர். அன்கெலு, அன்கெலு. எண் அப்படின்னா நம்பர் தெலுங்குல. அன்கெலு, அன்கெலு. சில, சில. కొన్ని, కొన్ని. பிடிக்கும், பிடிக்கும். இஷ்டம், இஷ்டம். பார்க்கலாம், பார்க்கலாம். కలుద్దాం, కలుద్దాం. வரீங்களா, வரீங்களா? వస్తున్నారా, వస్తున్నారా? வரீங்களா அப்படின்னா వస్తున్నారా. பார்த்துட்டீங்களா, பார்த்துட்டீங்களா? చూసారా, చూసారా, చూసారా? பார்த்துட்டீங்களா அப்படின்னா చూసారా. சங்கீதம், சங்கீதம் அதாவது மியூசிக், தெலுங்குலையும் சங்கீதம். பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு. அபிருச்சிலு, அபிருச்சிலு. பொழுதுபோக்கு அப்படின்னா அபிருச்சிலு, அபிருச்சிலு. எது, எது. எதி, எதி. சொன்னேன், சொன்னேன். அண்ணனு, அண்ணனு. கல்யாணம், கல்யாணம். పెళ్ళి, పెళ్ళి. ஆகல, ஆகல. అవ్వలేదు, అవ్వలేదు. అవ్వలేదు அப்படின்னா ஆகலை. ஆகிடுச்சு, ஆகிடுச்சு. అయ్యింది, అయ్యింది. நம்புகிறேன், நம்புகிறேன். నమ్ముతున్నాను, నమ్ముతున్నాను. நம்புகிறேன் அப்படின்னா నమ్ముతున్నాను. நேத்து, நேத்து. நின்னா, நின்னா.
உற்சாகமா, உற்சாகமா. சரதாஹா, சரதாஹா. உற்சாகமா அப்படின்னா சரதாஹா. கிளம்பலாமா, கிளம்பலாமா. வெள்ளொச்சா, வெள்ளொச்சா. கிளம்பலாமா அப்படின்னா வெள்ளொச்சா, வெள்ளொச்சா. கலர் நிறம், நிறம். ரங்கு, ரங்கு. மறுபடி, மறுபடி. மரலா, மரலா. படிக்கிறேன், படிக்கிறேன். చదువుతాను, చదువుతాను. படிக்கிறேன் அப்படின்னா చదువుతాను. படிச்சேன், படிச்சேன். చదివాను, చదివాను. படித்தேன் அப்படின்னா చదివాను. படிச்சிருந்தேன், படிச்சிருந்தேன். చదివేస్తాను, చదివేస్తాను. చదివేస్తాను அப்படின்னா படிச்சிருந்தேன். படிச்சிருப்பேன், படிச்சிருப்பேன் அப்படின்னா చదువుకొని ఉంటాను, చదువుకొని ఉంటాను அப்படின்னா படிச்சிருப்பேன். చదువుకొని ఉంటాను. வேணாம், வேணாம். వద్దు, వద్దు. பிடிக்கல, பிடிக்கல. நச்சలేదు, நச்சలేదు. பிடிச்சிருக்கு அப்படின்னா நச்சிந்தா, பிடிக்கல அப்படின்னா நச்சలేదు, நச்சలేదు. எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். తీసుకుంటాను, తీసుకుంటాను அப்படின்னா எடுத்துக்கிறேன். తీసుకుంటాను. அது, அது. அவி, அவி. அவி அப்படின்னா அது. பெருசா, பெருசா. பெத்தா, பெத்தா. பெத்தா அப்படின்னா பெருசா. சிறுசா, சிறுசா. சின்னதா, சின்னதா அப்படின்னா சிறுசா. சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா. தின்தாரா, தின்தாரா. தின்தாரா அப்படின்னா சாப்பிட்டீங்களா. சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். தினேசானு, தினேசானு அப்படின்னா சாப்பிட்டேன். முட்டை, அதாவது எக், முட்டை. குட்லு, குட்லு.
இனிப்பா, இனிப்பா. తీయగా, తీయగా. புளிப்பா, புளிப்பா. புல்லகா, புல்லகா. கசப்பா, கசப்பா. செதுகா, செதுகா அப்படின்னா கசப்பா. சுவாரஸ்யமாக, அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சுவாரஸ்யமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆசக்திகா, ஆசக்திகா அப்படின்னா சுவாரஸ்யமாக. போர், போர் அதாவது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ போர் அப்படின்னு சொல்கிறதுக்கு விசுகுகா, விசுகுகா, விசுகுகா. பாடம், பாடம் அதாவது சப்ஜெக்ட். பாடம். பாத்யாம்சமு, பாத்யாம்சமு, பாத்யாம்சமு அப்படின்னா பாடம், சப்ஜெக்ட். பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம். பாட்டசாலா, பாட்டசாலா. லைப்ரரி, நூலகம். லைப்ரரின்னு நூலகம். கிரந்தாலயம், கிரந்தாலயம். திகில் நாவல்கள், திகில் நாவல்கள். உட்கண்டபரிதமைனா, உட்கண்டபரிதமைனா, உட்கண்டபரிதமைனா. திகில் நாவல்கள் அப்படின்னா உட்கண்டபரிதமைனா, உட்கண்டபரிதமைனா. அமைதியாக, அமைதியாக. நிசப்தம்கா, நிசப்தம்கா. வருஷம், வருஷம். சம்வத்சம், சம்வத்சம் அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ வருஷம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சம்வத்சம், சம்வத்சம். இடைவேளை அதாவது பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இடைவேளை அப்படின்னு சொல்கிறதுக்கு விராமம், விராமம். தப்பு, தப்பு. தெலுங்குலையும் தப்பு. மளிகை பொருட்கள், மளிகை பொருட்கள். கிரானா, கிரானா. பருப்பு, பருப்பு.
பப்பு, பப்பு. பருப்பு அப்படின்னா பப்பு. வாருங்கள், அதாவது ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்கள நம்ம இன்வைட் பண்ணுவோம் இல்லையா, வாங்க அப்படின்னு. ஸோ அந்த வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்வாகதம், ஸ்வாகதம், ஸ்வாகதம். ஸ்வாகதம் அப்படின்னா வரவேற்கிறது, வாங்க அப்படின்னு. ஸோ வாருங்கள் அப்படின்னா ஸ்வாகதம். போகவிடு, போகவிடு, அதாவது என்னை போகவிடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த போகவிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு வெள்ள நிவ்வு, வெள்ள நிவ்வு, வெள்ள நிவ்வு அப்படின்னா போகவிடு. ஆழமான, ஆழமான. லோட்டைனா, லோட்டைனா, லோட்டைனா அப்படின்னா ஆழமான. உயரமான, அதாவது ஹைட்டான அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ உயரமான அப்படின்னு சொல்கிறதுக்கு பொடவைனா, பொடவைனா அப்படின்னா உயரமான. பருமனான, பருமனான அப்படின்னு சொல்கிறதுக்கு லாவைனா, லாவைனா அப்படின்னா பருமனான. ஒல்லியான, ஒல்லியான. சன்னனி, சன்னனி, சன்னனி அப்படின்னா ஒல்லியான. பொய், பொய் அப்படின்னா நீ என்கிட்ட பொய் சொல்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த பொய் அப்படின்னு சொல்கிறதுக்கு அபத்தம், அபத்தம். உன்னுடையது, உன்னுடையது, அதாவது உன்னோடது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த உன்னுடையது அப்படின்னு சொல்கிறதுக்கு மீதி, மீதி. என்னுடையது, என்னுடையது, அதாவது என்னோடது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த என்னுடையது அப்படின்னு சொல்கிறதுக்கு நாதி, நாதி. வரலாமா, வரலாமா, அதாவது நானும் உன் கூட வரலாமா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த வரலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு ராவச்சா, ராவச்சா, ராவச்சா அப்படின்னா வரலாமா. பணம், அதாவது மணி. பணம் அப்படின்னா டப்பு, டப்பு. எழுதுறேன், எழுதுறேன், அதாவது நான் எழுதுறேன், அதான். ஸோ எழுதுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ராஸ்தானு, ராஸ்தானு, ராஸ்தானு அப்படின்னா எழுதுறேன். கேட்குறேன், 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 அதாவது நீ சொல்கிறத நான் கேட்குறேன். ஸோ அந்த கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வின்டுன்னானு, வின்டுன்னானு, வின்டுன்னானு அப்படின்னா கேட்குறேன், பார்க்குறேன், பார்க்குறேன், நான் இதை பார்க்குறேன். ஸோ அந்த பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு చూస్తున్నాను, చూస్తున్నాను, చూస్తున్నాను அப்படின்னா பார்க்குறேன். சாப்பிடு, சாப்பிடு, அதாவது சொல்லுவாங்கள்ல சாப்பிடு அப்படின்னு. ஸோ அந்த சாப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு தினு, தினு. அங்கே பாரு, அங்கே பாரு. அட்டுச்சூடு, அட்டுச்சூடு. அட்டு அப்படின்னா அங்கே, சூடு அப்படின்னா பாரு. ஸோ அட்டுச்சூடு அப்படின்னா அங்கே பாரு. பழம் அதாவது ஃப்ரூட்ஸ். பழம், பண்ட்லு. பழங்கள் அப்படின்னா பண்ட்லு, பழம் அப்படின்னா பண்டு, பண்டு. பழம் அப்படின்னா பண்டு, பழங்கள் அப்படின்னா பண்ட்லு, பண்ட்லு. யாருடையது, யாருடையது, இது யாருடையது அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, யாரோடது அப்படின்னு. ஸோ அந்த யாருடையது அப்படின்னு கேட்குறதுக்கு எவரிதி, எவரிதி, எவரிதி அப்படின்னா யாருடையது. சும்மா அதாவது ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. ஸோ அந்த ஃப்ரீ அதாவது சும்மா அப்படின்னு கேட்குறதுக்கு காலிகா, காலிகா, காலிகா அப்படின்னா சும்மா, அதாவது ஃப்ரீயா. செய்யுங்க, செய்யுங்க, செய்யண்டி, செய்யண்டி. மெதுவா, மெதுவா. నెమ్మదిగా, నెమ్మదిగా அதாவது மெதுவாக பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மெதுவா அப்படின்னு சொல்கிறதுக்கு నెమ్మదిగా, నెమ్మదిగా. அவன், அவன். அத்தனி, அத்தனி இல்லைன்னா ஆயான, ஆயான. அத்தனின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆயான அப்படின்னு சொல்லுவாங்க. அவள், அவள் அப்படின்னா ஆமே, ஆமே. அவர்கள், அவர்கள். வாரு, வாரு. வாழ்கிறார்கள் அதாவது அவங்க இங்கே தான் வாழ்கிறாங்க, அவங்க இங்கே தான் வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, அந்த வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிவசிஸ்துன்னானு, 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 நிவசிஸ்துன்னானு அப்படின்னா வாழ்கிறார்கள். முடிச்சிட்டிங்களா, முடிச்சிட்டிங்களா அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா, டிவி பார்த்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா. ஸோ அந்த முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு பூர்த்தி சேசாரா, பூர்த்தி சேசாரா, பூர்த்தி சேசாரா அப்படின்னா முடிச்சிட்டிங்களா.
கதவு, கதவு. தழுப்பு, தழுப்பு. தழுப்பு அப்படின்னா கதவு. கேளு, கேளு. வினு, வினு. வை, வை. பெட்டு, பெட்டு. அடி, அடி. கொட்டு, கொட்டு. மூடு, மூடு. அதாவது கதவை மூடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மூடு அப்படின்னு சொல்கிறதுக்கு மொய்யி, மொய்யி. ஏறு, ஏறு. மேலே ஏறு அப்படின்னு, மேலே ஏறு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஏறு அப்படின்னு சொல்கிறதுக்கு எக்கு, எக்கு. கோவில், கோவில். குடி, குடி. கோவில் அப்படின்னா குடி. இவள், இவள் அதாவது இவ, இவள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த இவள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஈமே, ஈமே. இவன், இவன். இத்தடு, இத்தடு. இவை, இவை. இவி, இவி. இவை அப்படின்னா இவி. அவை, அவை. அவி, அவி. அவி அப்படின்னா அவை. இவர்கள், இவர்கள். இவர்கள் அப்படின்னா வீரு, வீரு. இவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வீரு. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. பயப்படக்கண்டி, பயப்படக்கண்டி. பயப்படக்கண்டி அப்படின்னா பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறது. விடுமுறை, விடுமுறை. செலவு, செலவு. செலவு அப்படின்னா ஹாலிடே, அதாவது விடுமுறை. கேட்காத, கேட்காத. வினவத்து, வினவத்து. வினவத்து அப்படின்னா கேட்காத, நான் சொல்கிறது ஒன்றும் கேட்காத, இதை கேட்காத, அதை கேட்காத அப்படின்னு அந்த கேட்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு வினவத்து, வினவத்து. அதன், அதன் அப்படின்னா தீனி. அதன் அப்படின்னா தீனி. அதிகம், அதிகம். எக்குவா, எக்குவா. அதிகம் அப்படின்னா எக்குவா.
பண்ணுங்க, பண்ணுங்க, చెయ్యండి. பண்ணுங்க அப்படின்னா చెయ్యండి. திரும்ப அப்படின்னா மல்லி, மல்லி. ஸோ திரும்ப அப்படின்னா மறுபடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திரும்ப அப்படின்னு சொல்கிறதுக்கு மல்லி, மல்லி. வரவில்லை, அதாவது வரலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த வரவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ராலேது, ராலேது, ராலேது அப்படின்னா வரலை, வரவில்லை. பதில், பதில், பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த பதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு சமாதானம், சமாதானம். பதில் அப்படின்னு சொல்கிறதுக்கு சமாதானம், சமாதானம். சொல்லுங்க, சொல்லுங்க அப்படின்னா செப்பண்டி. சொல்லுங்க அப்படின்னா செப்பண்டி. கோவமா, கோவமா, கோபங்கா, அதாவது கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அந்த கோவமா அப்படின்னு கேட்குறதுக்கு கோபங்கா, கோபங்கா. என்மேல், என்மேல், நா மீது, நா மீது. என்மேல் அப்படின்னா நா மீது. சாப்பிட்டியா, சாப்பிட்டியா. தின்னவா, தின்னவா, தின்னவா அப்படின்னா சாப்பிட்டியா, தின்னவா. சாப்பிட்டேன், தின்னானு, தின்னானு அப்படின்னா சாப்பிட்டேன். தின்னானு அப்படின்னா சாப்பிட்டேன். நான், நான், நேனு, நேனு. நீ, நீ, నువ్వు, నువ్వు. உன், உன் அப்படின்னா நீ, நீ. என், என் அப்படின்னா நான், நான். என் அப்படின்னா நான். மீரு, மீரு அப்படின்னா நீங்க, நீங்க. உங்க அப்படின்னா மீ, உங்க, மீ, மீ. நம்ம, நம்ம. மனமு, மனமு. நாம், மனம். நாம் அப்படின்னா மனம். நாம, நாம. மனமு, மனமு. நாம், நாம். மனம், மனம். ஸோ நாம் அப்படின்னு சொல்லும்போது மனம், நாம அப்படின்னு சொல்லும்போது மனமு, மனமு.